எல்லா புகழும் இறைவனுக்கு. ஏற்கனவே நம்ம இந்தியன் டூ படப்பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே அலசு அலசுன்னு அலசிட்டோம். நாம் அலசிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் அலசினதை விட நமக்காக கமெண்ட் பண்ண வந்தவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா அலசு அலசுன்னு அலசி கழுவி ஊற்றிட்டு போயிட்டாங்க, பெரிய பெரிய பேரல் அளவுக்கு. ஸோ எனக்கு சமீபத்தில் நேற்று கிடைச்ச ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நான் பார்த்த ஒரு தகவல், கேட்ட ஒரு தகவல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இந்தியன் படத்துடைய வேலைகள் தொடங்க ஆரம்பித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துக்குள்ளே தில்ராஜு வராரு. உங்களுக்கு நல்லா தெரியும், எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. தில் அப்படிங்கிற தமிழில் வெளியான ஒரு படம், விக்ரம் நடித்து வந்த படம். இந்த படத்தை வந்துட்டு தெலுங்கில் விநியோகம் பண்ண ராஜு அப்படிங்கிறவர் தான் தில் ராஜு அப்படின்னு அழைக்கப்பட்டார். இவர் தான் சமீபத்தில் நம்ம விஜயோட நடிப்பில் வெளியே வந்த வாரிசு படத்துடைய தயாரிப்பாளர். அடுத்த வாரிசு கூட பண்ணுற ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் தான் வந்துட்டு இந்த படத்தை தயாரிக்கிறதா ஒரு வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போவே வந்துட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு KAMALHAASAN, ஆண்டவர் KAMALHAASAN வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, AR RAHMAN தான் அப்ரோச் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு நீங்கள் தான் மியூசிக் பண்ணணும், ஏன்னா அந்த மாதிரியான ஒரு எபிக் மூவி இந்தியன் ஒன்று முதல் பாகம், இந்தியன் இதை இரண்டாம் பாகம் வருது அப்படிங்கிறதுனால இந்தியன் முதல் பாகத்துன்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு இந்தியன் தான், அது ஒரு கல்வெட்டு மாதிரி சங்கருக்கும் சரி, ஐயா KAMALHAASANுக்கும் சரி, AR RAHMANுக்கும் சரி, வைரமுத்து, வாலி இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அந்த படத்தோடைய ஒர்க் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஸ்டோன், ஒரு பிராண்டு, ஒரு ஐக்கான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டாவது படத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லியிருந்தேன், எத்தனை பேர் அதை பார்த்தீங்க கேட்டீங்கன்னு தெரியல. கரகாட்டக்காரன் அப்படிங்கிற ஒரு மிக மெகா பிளாக் பஸ்டர் மூவி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தலைமுறைகள் கடந்தும் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிவியில் பா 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 அப்படின்னாலே இது கரகாட்டக்காரன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்டு மூவி. இப்போ அந்த படத்தோட ரெண்டாவது பாகத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கை அமரன் போய் ராமராஜனை அப்ரோச் பண்ணதுக்கு கூடவே கூடாது, ஒரு கரகாட்டக்காரன் தான், அதில் கையை வச்சிடாதீங்க, நாம் கையை வச்சு அந்த படத்தை எதுவும் கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கரகாட்டக்காரன் பிக்கப் ஆகிறதுக்கே ஒரு மாதம் ஆச்சு பல தேட்டர்களில். பிக்கப் ஆனதுக்கு பிறகு அது நிற்கவே இல்லை, ஒரு வருஷத்துக்கு மேலே பல தேட்டர்களில் ஓடி இருக்கு. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ண மாட்டாங்க, கையை வைக்க மாட்டாங்க, அந்த பிராண்டை விட்டுடுவாங்க. அதை ரஜினியே கூட ஒரு தடவை நான் சொன்னதாக, ரஜினியே கூட சொன்னதாக நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், எந்த வீடியோன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி முதல் பாகத்தை இரண்டாம் பாகம் அப்படின்னு கையை வைக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு பிராண்டாக இருக்கும் அந்த படம் கடைசி வரைக்கும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாவதும் தொடங்கிட்டாங்க. அப்போ கமல் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆண்டவர் சரியான யோசனையை தான் சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு ரஹ்மான் தான் மியூசிக் பண்ணணுன்ட்டு அவர் தனிப்பட்ட முறையில் ரஹ்மான் அப்ரோச் பண்ணியிருக்கிறார். இதை ரஹ்மானே சொல்லியிருக்கிறார் ஒரு பேட்டியில். அப்போது அதுக்கு ரஹ்மான் என்ன சொல்லியிருக்கிறார், இல்லைங்க முறைப்படி பார்த்தா என்னை இயக்குனர் தான் கேட்கணும் என்கிட்ட, இயக்குனர் என்கிட்ட இது வரைக்கும் எதுவும் கேட்கல அப்படிங்கிற மாதிரி ரஹ்மான் சொல்லியிருக்கிறார் கமல்கிட்ட. அதுக்கு கமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி பார்ப்போம், நானும் சொல்லி பார்க்குறேன். நிச்சயமாக என்னோட இந்த இரண்டாவது பாகத்தில் நீங்கள் தான் மியூசிக் பண்ணணும். ஏன்னா கமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏன் அவரை கலைஞானி அப்படின்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா, ஏன்னா ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு ந ஒரு நபர். சினிமா துறையில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து தெரியாத ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லலாம். சில நேரங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அது தோற்று போகும், கால சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஏன்னா பொங்கலுக்கு வர வேண்டிய படம் தீபாவளிக்கு வந்துச்சுன்னா தோற்று போயிடும், தீபாவளிக்கு வர வேண்டிய படம் பொங்கலுக்கு வந்துன்னா தோற்றுருக்கும். அந்த மாதிரி அன்ஃபார்ச்சுனேட்லி ஏதாவது நடந்துருமே தவிர, பட் கமலுடைய முடிவு வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்போயுமே சரியாக இருக்கும். அவர் நிச்சயமாக அதை யோசிச்சிருப்பார். ஏன்னா ஒரு படத்தில் முதல் பாகம் வந்துட்டு KAMALHAASANால் அந்த ப கமலை மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சோ இல்லையோ, AR RAHMANால் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க போச்சு அப்படின்னே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அந்த வயசில் தமிழ் அந்த பாடல்கள் அதிகமாக ஒலிச்சதை விட சென்னை சவுகார்பேட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி வெர்ஷனில் ஒலிச்சது அதிகம்னு சொல்லலாம். அந்த பாட்டு அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலிவுட்டே வந்துட்டு கலக்கின ஒரு படம் சொல்லலாம். அந்த படத்தை முதன் முதல் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததே AR RAHMAN அப்படின்னு சொன்னால் மிகச் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ இதெல்லாம் யோசிச்சிருப்பார் இல்லையா கமல். அப்போ அவர் ரஹ்மானை தான் அப்ரோச் பண்ணியிருக்கிறாரு. ரஹ்மான் சொல்லிட்டாரு, இல்லைங்க அவர் வந்துட்டு எனக்கு சொல்லணும், நான் ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன், நான் ரெடியாக தான் இருக்கிறேன். ஏன்னா AR ரஹ்மானுக்கு அது ஒரு பிராண்டு. அவரை பேச விட்டோம்னா இன்னும் நிறையா புலம்பிடுவார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு பேசாமல் இருக்கிறது தான் சரின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படிங்கும்போது இரண்டாவது ஒரு இந்தியன் ஆப்பர்ச்சுனிட்டி வருதுங்கும்போது அவர் செய்யாமல் இருப்பார்? அவர் ஆர்வமாக இருந்திருக்கிறாரு. சங்கர் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரஹ்மானை அப்ரோச் பண்ணலை. இதுக்கு ரஹ்மானே ஒரு காரணம் சொல்கிறார். என்னென்னா, அவர் என்னை விட்டு வெளியே போய் ரெண்டு படம் பண்ணார். அந்நியன் நினைக்கிறேன், அந்நியன் நண்பன் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மெகா ஹிட்டு கொடுத்தாரு. ஸோ அதுக்கு பிறகு என்கிட்ட இந்திரன் வந்தார், அதுவும் ஹிட் ஆச்சு. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஒரு படத்துக்கு ஒரு அஞ்சு படம் ஆறு படமோ சரி, சில இடைவேளை இருந்தது அப்படின்னா அடுத்தடுத்த ஒர்க் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது ஹிட்டாக அமையும், வெற்றி அடையும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய நோக்கம். ஸோ அவருடைய சாய்ஸுக்கு அதை நான் விட்டுட்டேன். அதனால் வந்துட்டு இந்தியன் டூக்கு வந்து நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோர்ஸ் பண்ணல. எந்த படமுமே நான் போயிட்டு அவரை ஃபோர்ஸ் பண்ணலை. அதே மாதிரி என்னை விட்டு அவர் போய் படம் போய் பண்ணப்போ கூட ஏன் என்னை விட்டுட்டு போய் படம் பண்ணீங்க அப்படின்லாம் நான் கேட்கல. பத்திரிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் காரணம் வந்து திருச்சி பேசுனாங்க. அவர் அந்நியன் படம் பண்ணப்பையும் சரி, நண்பன் படம் பண்ணப்பையும் சரி, அவரை நீங்கள் ஏன் என் கூட படம் பண்ணலன்னு நான் கேட்கவே இல்லை. ஏன்னா நான் நினச்சது அவர் என்னை விட்டு வெளியே போயிட்டு ஒரு படம் பண்ணிட்டு வந்தால் நாம் அடுத்து மியூசிக் பண்ணுற படம் நல்லா வரும் அப்படின்னு சங்கர் நம்புகிறாரு. அதை நம்ம வந்து கெடுத்துக்க வேணாம், அவருடைய எண்ண எண்ணத்தில் நம்ம தலையிட வேணாங்கிறதுல நான் ரொம்ப சரியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரஹ்மான் வந்துட்டு சொல்லியிருக்கிறார். ரெண்டு நிலைப்பாட்டிலையும் அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ எந்த சூழ்நிலையிலும் சங்கரை நான் பகைச்சிக்கவும் இல்லை, எங்களுக்கும் அவருக்கும் சண்டையும் கிடையாது, எனக்கு அவருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் ஸ்மூத்தாக ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கிறோம். அவருடைய விழாக்கள்லேயும் சரி, என்னுடைய விழாக்கள்லேயும் சரி, நாங்கள் வந்துட்டு கலந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் எங்கள் அன்பை பரிமாறிக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு அவர் வேறு படம் வேறு இசையமைப்பாளரோட பணிபுரியறதுலையோ இல்லை நான் வந்துட்டு இதுக்கு பணிபுரிய அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது. ஸோ இந்த படத்துக்காக வேண்டி கமல் என்னை அப்ரோச் பண்ணது உண்மைதான், நான் ஒத்துக்கிட்டேன். இது சங்கர் தாங்க முடிவு எடுக்கணும் அப்படின்னு நான் சொன்னப்போ அதை கமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த ரிப்ளையும் பண்ணாமல் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த படம் வந்து முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தில்ராஜு தான் பண்ணுறதா இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடப்பில் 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 பட்ஜெட் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக ஆனதில் என்ன ஆகிப்போச்சு, லைக்கா வந்துட்டு இந்த படத்தை டேக் ஓவர் பண்ணுறாங்க. லைக்கா டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் ரெட் ஜெயண்ட் வந்துட்டு ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் பிரம்மாண்டமாக அமையுது. ஸ்கிரிப்ட் வாய்ஸாக சரி, ஏன்னா சங்கரை பொறுத்த வரைக்கும் வைரமுத்து எழுதின ஒரு பாட்டு அதிசயங்கள்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாட்டு வந்துட்டு ஜீன்ஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு எழுதியிருப்பார். ஏழு அதிசயங்களையும் சொல்லி அதை விட நீ அதிசயம் எட்டாவது அதிசயங்கிற மாதிரி ஐஸ்வர்யா ராயை வந்துட்டு புகழ்ந்து பேசியிருப்பார். பாவம் ஐஸ்வர்யா ராய்க்கு த தமிழே தெரியாது. அதை எக்ஸ்பிளைன் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சப்போ கூட ஓஹோ அப்படியா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்ட்டு போயிட்டாங்களே. ஏன்னா ஒரு மொழிங்கிறது வந்துட்டு முதல்ல அவங்க உணரணும், அவங்க அப்சர்வ் பண்ணணும், அதுக்குண்டான அர்த்தங்கள். நீங்கள் என்ன தான் இப்போ தமிழை தவிர்த்து வேறு எந்த மொழி வேணாலும் போய் கற்றுக்குங்களேன், உங்களால் வந்துட்டு முழுசாக அதையெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது. என்னென்னா அது வேறு லாங்குவேஜ் வேறு லாங்குவேஜாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வைரமுத்து வந்துட்டு ஐஸ்வர்யா ராய் மேலே கோச்சிக்கிட்டாராம். என்ன மாதிரியான பாட்டு உனக்கு நான் எழுதுனேன், நீ வந்துட்டு என்னை மதிக்காமலே போயிட்ட. எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னப்போ கூட அவங்க புரிஞ்சிக்கலையா? எப்படி புரிஞ்சுப்பாங்க, நியாயம் தானே. இதுவே ஹிந்தியில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க, ஹிந்தியோட வார்த்தைகள்லாம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணவே தேவையில்லை. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவருக்கு கிடைச்ச வாய்ப்பில் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்னு நினைக்கிறேன். சந்தன தென்றலில் ஒரு பாட்டு அஜித் பாடுவார், சங்கர் மகாதேவன் பாடியிருப்பார். அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தபுவை வந்துட்டு வர்ணிச்சிருப்பார். பல உலக அழகிகள் கூடி உன் பாதம் கழுவலாம் பாடின்னு. அதுக்கு தான் ஒரு பத்திரிகையில் போட்டிருந்தாங்க, சரியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு கவிஞர் தன்னுடைய கோபத்தை தெரிவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா அவங்க மொழி தெரியாதவங்க எத்தனை. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அன்பே அன்பே பாட்டெல்லாம் காலாகாலத்துக்கும் வந்துட்டு ஐஸ்வர்யா ராய் அது அர்த்தம் தெரிஞ்சதுன்னா வைரமுத்துக்கு விசுவாசமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஹாயரா ஹாயரா ஹாயரப்பா க கவிஞர் வந்துட்டு வச்ச முதல் வரியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜ்லையுமே ஹாயரப்பான்னு தான் வந்துட்டு டப்பிங் பண்ணாங்க, மொழி மாற்றம் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி முதல்ல வைக்கக்கூடிய வரியும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வரியாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார் கவி பேரரசு. ஸோ நம்ம டாபிக் மாதிரி போயிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் லைக் அந்த படத்துக்குள்ளே வராங்க. பிரம்மாண்டமாக அமையுது, ரெண்டு பாகமாக அமையுது. அதாவது இரண்டாவது பாகம் மூன்றாவது பாகமாக அமையுது. ஸோ இந்த இரண்டாவது பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் ரொம்பவே சொதப்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஹோல் மீடியாவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு அவங்களுடைய கருத்தை தெரிவிச்சிட்டாங்க. சங்கருக்கு நிச்சயமாக இது போயிருக்கும்.
என்னுடைய கருத்து சரியாக இருந்தால் அநேகமாக மூணாவது பார்ட்டில் வந்துட்டு அனிருத் நீக்கப்படுவார், AR RAHMAN உள்ளே வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு AR RAHMAN ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாவது பார்ட்டுங்கும்போது பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே மூணாவது பார்ட் ரெடி ஆயிடுச்சு. அப்போ அனிருத் தான் அதுக்கு மியூசிக் பண்ணியிருப்பார், பாட்டு அமைச்சிருப்பார். இந்த படத்தில் இல்லைன்னா அடுத்த படத்தில் அனிருத் ஹிட்டு கொடுக்க போகிறாரு. ஸோ அனிருத்தை ஒட்டுமொத்தமாகவே நான் அன்னைக்கு சொன்ன வீடியோவிலும் சரி, இப்போ சொல்கிற வீடியோவிலையும் சரி, எனக்கு அனிருத் நம்ம டார்கெட் கிடையாது. பட் அனிருத் இந்த மிகப்பெரிய சுமையாக எடுத்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல. இதில் இன்னமும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சங்கர் எங்கேயோ தடுமாறிட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கேம் சேஞ்சரில் ரிலீஸ் ஆன ஒரு பாட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா அன்னியன் படத்தோடைய பாட்டு மாதிரி தான் ரீமேக் பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சரில் பாடல் வந்து பெருசாக அமையலை. ஸோ இது சங்கருக்கு தான் போதாத காலம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். பட் சங்கர் பாடல் விஷயத்தில் ரொம்ப சரியாக இருப்பார். ஏன்னா இதுக்கு முந்தைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாடலுமே எல்லா பாட்டுமே வெற்றி பாடல் தான். ஸோ இந்த இந்தியன் டூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரிக்கடிச்சு. இதுக்கு இன்னும் டீப்பாக பல காரணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் உலாவிக்கிட்டு இருக்குது, பரவிக்கிட்டு இருக்குது. லைக்காவுக்கும் சங்கருக்கும் பிரச்சனை, இவருக்கு மருமகனுக்கு நடந்த, அவர் மகளுக்கு நடந்த கல்யாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் மருமகனுக்கு வந்து இஷ்யூ ஆச்சு. இப்போ ரெண்டாவது மேரேஜ் ஆகிடுச்சு அவங்களுக்கு. அதில் எல்லாம் கூட சங்கரை வந்துட்டு நிறைய பேர் சிக்க வச்சுட்டாங்க, அதனால் கூட அவர் இந்தியன் படத்தை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் ஒன்று போயிட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை போயின்னு தெரியல. பட் வாய்ப்பு இல்லை அதுக்கெல்லாம். ஏன்னா ஒரு கலைஞன் கலைஞனாக தான் கடைசி வரைக்கும் சொல்லிப்பான். அந்த படத்தில் ஏற்பட்ட ஆக்சிடென்ட், கிரேன் சரிஞ்சு இறந்த கதை ஒருத்தர். ஸோ இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சங்கரை டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த படம் இப்படிலாம் ஆரம்பிச்சுங்கிற மாதிரி ஆயிரம் கருத்துக்கள் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பட் அதெல்லாம் எனக்கு சரியாக படலை. அனிருத் கொஞ்சம் மெனக்கிட்டு இருந்தால் நல்ல பாடல்கள் கொடுத்துருக்கலாம். இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா பேட்டை படத்தில் இருக்க பாடல், சர்க்கார் படத்துடைய பாடல், தர்பார் படத்துடைய பாடல்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் இந்த படத்தில் பாட்டை கொடுத்துருக்குறாருங்கிற ஒரு சர்ச்சையும் போய்கிட்டு இருக்குது. இதில் ஜீன்ஸில் வந்து கொலம்பஸ் கொலம்பஸ் பாட்டை வரியை வரியில் வ அதில் வரக்கூடிய ஒரு வரியை தான் இவர் காப்பி அடித்து கம்பேக் இண்டியனுங்கிற பாட்டை கொடுத்துருக்குறாரு அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்கு. ஸோ மொதல் இந்தியன்லேருந்து எடுத்த டியூனை தான் ரெண்டாவது இந்தியனில் அனிருத் காப்பி அடித்து போட்டிருக்கிறாரு, இதுக்கு காரணம் சங்கர் தாங்கிற மாதிரி பல டாக் வந்து போய்கிட்டு இருக்கு. பட் மூணாவது பாகம் அனிருத் இசையமைப்பாரா இல்லையா அப்படிங்கிறது இப்போ டவுட் வந்துருச்சு. நிச்சயமாக அவர் பண்ணுவார் பண்ணலை அப்படிங்கிறதையும் தாண்டி பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு தெரியல. AR RAHMAN அடுத்தது காம்போவில் சங்கருடைய காம்போவில் வருவாரா இல்லையான்னு தெரியல. ஸோ இது வந்துட்டு நான் கேள்விப்பட்ட விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வேறு தகவல்கள் கேள்விப்படும் போது நிச்சயமாக உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த இந்தியன் டூ படத்தோடைய பாடல்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் பதில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு முறை இந்தியன் முதல் பாகத்துடைய பாடல்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு வாங்க. ஒரே ஒரு பாட்டு அந்த படத்தில் பாட்டு மாதிரி இந்த இந்தியன் படத்தில் இந்த இந்த இந்தியன் இரண்டாவது பாகத்தில் பாடல்கள்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு உங்களுக்கு மனசாட்சியோடு உங்களால் சொல்ல முடிஞ்சால் தைரியமாக சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில், வேறு ஒரு தலைப்பில், வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இறைவன் நாடினால். எல்லா புகழும் இறைவனுக்கு.